சகோதரன் மனால் ஹுதா அவர்களே, இந்த நிகழ்வுடைய பிரதம அதிதி கண்ணியத்துக்கு மதிப்புக்கும் உரிய டி எஸ் அன்சார் சார் அவர்களே, ஏனைய பிரதேச சபையுடைய உயர் அதிகாரிகளே, நண்பர்களே, சகோதரர்களே, கண்ணியத்துக்கு உலமாக்களே, பெரியோர்களே, எல்லோரையும் நான் விழித்து கொண்டு என்னுடைய சுருக்கமான ஒரு நசீஹத்துக்கு வருகின்றேன். உண்மையிலேயே இந்த நிகழ்வு ஒரு அல்லாஹு தாலாவுடைய அன்பை அருளை இந்த பகுதிக்கு வரவழைக்கக்கூடிய, இந்த பகுதியை, இந்த சமூகத்தை அனர்த்தங்களை விட்டும் பாதுகாத்து அல்லாஹு தாலாவுடைய அன்பை அருளை இந்த பகுதிக்கு, இந்த சமூகத்துக்கு உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு, ஒரு செயற்பாடு என்பதிலே இரண்டாம் கருத்துக்கு இடம் இருக்க முடியாது. கண்ணியமானவர்களே, சகோதரிகளே, ஒரு நல்ல மனிதனுடைய அடையாளம்தான் அவன் தானும் தன்னுடைய குடும்பம் என்று வாழ்ந்து மரணிக்காமல் சமூகம் என்ற சிந்தனையோடு வாழ்ந்து அதற்காக செயற்பட்டு அர்ப்பணித்து வாழ வாழ்ந்து மரணிக்கின்ற மனிதன்தான் உண்மையிலே அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானவன். சந்தர்ப்பத்திலே நபியிடம் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிகவும் அன்புக்குரியவன் யார்? அல்லாஹு தாலாவுடைய அன்புக்கு பாத்திரமான மனிதன் யாரென்ற வினாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹியுடைய பதில் மிகவும் ஆச்சரியமானது, மிகவும் சுருக்கமானது. அங்கு ரசூல் நாயகம் அலைஹிஸ்ஸலாம் தொழுகையாளியை நோன்பாளியை சொல்லவில்லை. சொன்னார்கள், அன்ஃபஉஹும் லின்னாஸ், மனிதர்களுக்கு யார் மிகவும் பயனுள்ளவர்களாக வாழுகின்றார்களோ, தன்னுடைய செயற்பாடுகளின் மூலமாக, தன்னுடைய அறிவின் ஆற்றலின் மூலமாக, தன்னுடைய பொருளாதாரத்தின் ஊடாக மக்களுக்கு எப்போது நலவுகளை சேர்க்கக்கூடிய அந்த உணர்வோடு வாழக்கூடியவர்கள் தான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானவர்கள் என்ற ஒரு பதிலை சொன்னார். அதுபோன்று இன்னும் ஒரு வினா கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வணக்கம் அமல் யாது யா ரசூலல்லாஹ்? அப்போது நாயகம் அலைஹிஸ்ஸலாம் தொழுகையை நோன்பை சொல்லவில்லை, ஹஜ்ஜி உம்ராவை சொல்லவில்லை. சொன்னார்கள், ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவது, ஒரு சந்தோஷத்தை ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவதுதான் மிக சிறந்த வணக்கம் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே இந்த ஜனாசா சேவிஸ் என்பது ஒரு குடும்பத்தை, தன்னுடைய உறவுகளை மகிழ்வூட்டுகின்ற ஒரு மனிதனுடைய கடைசி அந்த கிரிகைகள் அதை சிறப்பாக செய்து அவருடைய மறுமையுடைய பயணத்துக்கான அந்த ஒரு மகிழ்ச்சிகரமான நிலைமையை ஏற்படுத்துகின்ற ஒரு சேவை. கண்ணியமானங்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஜனாசாவுடைய கடமைகள் எல்லாம் இபாதத். ஏனைய சமூகங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம்தான் இறுதிச் சடங்கு என்று சொல்வார்கள். இறுதிச் சடங்கு. இஸ்லாம் அவ்வாறு சொல்லவில்லை. இஸ்லாத்திலே அந்த கடைசி தருணம் ஒரு இபாதத், அது ஒரு சமூக கடமை, ஃபர்து கிஃபாயா. ஒரு மனிதனுடைய மறுமை வாழ்வில் அந்த பயணத்தை அழகான முறையில், ஒரு சங்கையான முறையில், கண்ணியமாக எல்லோரும் நின்று செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே கண்ணியமானவர்கள், இது சதக்கத்தின் ஜாரியா மாத்திரமல்ல, இது ஒரு சமூக பணி. இது உண்மையிலேயே அல்லாஹு தாலாவுடைய மிக உன்னதமான அவனுடைய உதவியை இந்த சமூகத்துக்கு எடுத்து தரக்கூடிய பணி என்றால் அதை யாரும் மறுக்க முடியாது. அன்பார்களே, சகோதரர்களே, சூரத்துல் ஹஜ்ஜுடைய எழுபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகின்றது, யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்ஜுது வர்கஉ வஅபுது ரப்பக்கும் வஃஅலுல் கைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன். அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்திலே ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ் சுஜூது செய்யுங்கள், ருகூ செய்யுங்கள், ரப்பை வணங்குங்கள் சொல்லிவிட்டு அடுத்ததாக அல்லாஹ் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லுகின்றான், வஃஅலுல் கைர, நலவை செய்யுங்கள். எப்போது நலவுக்காக பாடுபடுங்கள், நலவுக்காக செயற்படுங்கள் என்ற ஒரு விஷயத்தை குர்ஆன் முன்வைக்கின்றது. இதற்காக வேண்டி லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியாளர்களாக ஆகுவதற்காக வேண்டி. வஃஅலுல் கைர் என்றால் இதில் மிக முக்கியமாக சமூக பணிகள். சுயநலவாதியாக வாழாமல் சமூகத்துக்கு தன்னால் ஏதோ ஒரு வகையில் பயன் கிடைக்க வேண்டும் என்ற உணர்வோடு வாழுவது உண்மையிலேயே இது ஒரு மகத்தான பணி. கண்ணியமானங்களே, நம்ம எல்லோருக்கும் தெரியும் சூரத்து நம்ல். சூரத்து நம்ல் என்றால், நம்ல் என்றால் எறும்பு. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சூரா நம்ல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சில வரலாறு சொல்லிக்கிட்டு வராங்க. சுலைமான் நபியுடைய படைப்பட்டாளம் வருகின்ற பொழுது கண்ணியமானங்களே, ஒரு எறும்பு கூட்டம், அந்த எறும்பு கூட்டத்தில் ஒரு எறும்பு சிந்திக்கின்றது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய படைப்பட்டாளம் வந்து கொண்டிருக்கின்றது, எங்களை பற்றிய நாங்கள் வசிக்கின்ற இடம் என்ற செய்தியை அவர் அறியாமல் எங்களை அவர்கள் நாசப்படுத்தி விடலாம், எங்களை மிதித்து துவைத்து அழித்து விடலாம் என்று ஒரு எறும்பு பயந்து அந்த எறும்பு ஒரு செயற்பாட்டை செய்கின்றது. அது என்ன செயற்பாடு தெரியுமா? இவ்வாறு ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டவில்லை, ஒரு ஒரு பெரிய ஒரு மீட்டிங் ஏற்பாடு செய்யவில்லை. அந்த எறும்பு செய்த ஒரு பணிதான் அவசர அவசரமாக இந்த தகவலை தன்னுடைய கூட்டத்துக்குள் பரப்பிடுகின்றது.
ஏ எறும்பு கூட்டமே, யா அய்யுஹன்னம் உதுகுலு மசாகினக்கும் லா யஹ்திமன்னக்கும் சுலைமான் வ ஜுனூதுஹு. சுலைமான் நபியுடைய படைப்பட்டாளம் வந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் நம்மை பற்றிய செய்தியை தெரியாமல் எங்களை அழித்து விடலாம். அந்த படை எங்கள் எங்கள் மீது செல்லுகின்ற பொழுது நாங்கள் அழிந்து விடுவோம். ஆகவே அவசர அவசரமாக உங்களை பாதுகாத்துக் கொள்ள முயற்சியுங்கள். உங்களுடைய இருப்பிடங்களுக்குள் நுழைந்து விடுங்கள், பொந்துகளுக்குள் புகுந்து விடுங்கள் என்ற செய்தியை அந்த எறும்பு சொல்லுகின்றது. கண்ணியமானவர்களே, ஒரு அற்பமான படைப்பு தன்னுடைய சமூகத்தை பற்றிய கவலை, அந்த சமூக சிந்தனை. அல்லாஹ் தஆலா குர்ஆனில ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களில் இதுவும் ஒரு வசனம். தொழுங்கள், நோன்பு பிடியுங்கள், ஹஜ்ஜு செய்யுங்கள் என்று சொல்லுவது போன்று இந்த எறும்புடைய அந்த சமூக சிந்தனை, அந்த சமூக உணர்வு, கண்ணியமானவர்களே, அந்த விடயத்தை அல்லாஹ் ஏன் சொல்லுகின்றான்? சமூகத்தை பற்றி கவலை இருக்க வேண்டும். அது அற்பமான படைப்பு, ஆனால் அதனுடைய சிந்தனை சமூக சிந்தனை. எனவே அல்லாஹு தஆலா அந்த விடயத்தை, அந்த செய்தியை இன்று வரைக்கும் குர்ஆனில் பிரஸ்தாபம் செய்து கயாமத்து நாள் வரைக்கும் அந்த செய்தி பாதுகாக்கப்படும். அது மாத்திரமல்ல, அந்த சூறாவுக்குரிய பெயர் ஹைலைட் பண்ணப்பட்டு சூரத்து நம்ல், அந்த சூறாவுடைய அத்தியாயத்தின் பெயரே எறும்பு அத்தியாயம். உண்மையிலேயே இந்த சூறாவை நாம் படிக்க வேண்டிய படிப்பினை சமூக சிந்தனை. அல்ஹம்துலில்லாஹ், நமது ஊர் மக்கள் எப்போதுமே அனர்த்தங்கள் வருகின்ற பொழுதுதான், ஏனைய சந்தர்ப்பங்களில் மாஷா அல்லாஹ் ஆஹ் இதுக்காக வேண்டி தோளோடு தோள் நின்று பாடுபடக்கூடிய சிந்தனை படைத்தவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், உடலால் பொருளால் மாஷா அல்லாஹ் எல்லா வகையிலுமே கடந்த அண்மை ஏற்பட்ட அனர்த்தத்தின் போது பல விஷயங்களை பார்த்தோம். நான் இந்த விஷயத்தை இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இது ஒரு முகத்தாட்சினைக்கு அல்ல. எங்களுடைய பிரதேச சபை செயலாளரும் அல்ஹம்துலில்லாஹ், எங்களுடைய அன்சார் சார் அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய சொத்து. அவருடன் நாங்கள் பல கட்டங்களை பயணித்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், தன்னுடைய ஊர் தன்னுடைய ஊரை விட ஒரு சிறப்பான இடமாகத்தான் இதை மதித்து எல்லா கட்டங்களிலும் ஆஹ் எல்லா இதிலையும் மாஷா அல்லாஹ் பேச்சோடு மட்டும் நின்று விடாமல் எங்களோடு சேர்ந்து அவர் பணிபுரிந்திருக்கின்றார். அதுபோன்று அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஊரில் உள்ள வசதி படைத்தவர்கள், அதே போன்று மிக உயர்ந்த பதவிகளை தாங்கினக்கூடியவர்கள், வசதி படைத்தவர்கள், வாலிபர்கள் எல்லோரும் மாஷா அல்லாஹ் நல்ல சமூக சிந்தனையுடையவர்கள். அல்லாஹ் இது இதன் மூலம் அல்லாஹ் இந்த ஊரை, இந்த இந்த பகுதி அல்லாஹ் தஆலா பாதுகாப்பான். இறுதியாக கண்ணியமானவர்களே, மிக முக்கியமான விடயம், எங்களோட சகோதரர் இன்சாஃப் அவர் சொன்னது போன்று இஹ்லாஸ் என்பது மிக பிரதானமானது.
பொதுவாக சமூக பணிகள்ல இஹ்லாஸ்ல தொடர்படி உண்டாகுவது அது வளமை. இதுல மிக கவனமாக இருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய அமலை நாங்கள் செய்தாலும் அதுல தூய்மை இல்லை என்றிருந்தால் அது தூசிக்கும் அல்லாஹ்விடத்திலே பெருமானம் அற்றது. எப்போது நாம் இந்த கன்செப்ட்ல மிக கவனமாக இருக்க வேண்டும். இஹ்லாஸ் அல்லாஹ்வுக்காக வேண்டும். கண்ணியமானவர்களே, குர்ஆனில் ஆயத்து வருகிறது, யுத்இமூன அத்தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீன வ யதீம வ அசீரா. மூமின்கள் உணவளிப்பார்கள் யத்தீம்களுக்கு, மிஸ்கீன்களுக்கு, சிறை கைதிகளுக்கு. ஆனா அவங்க அவங்கள்ட்ட எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய திருப்திக்காக வேண்டி மாத்திரமே செய்வார்கள். இந்த ஆயத்துக்கு இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர் விளக்கம் சொல்லுகின்றார்கள், நாங்க ஒரு மிஸ்கீனுக்கு ஒரு சாப்பாட்டை கொடுத்து போட்டு நீங்க துஆ செய்யுங்க என்று சொல்றது கூட இஹ்லாஸுக்கு மாற்று. நாம கொடுத்த சாப்பாட்டை வச்சு அவரை துவாவை கூட நாம் எதிர்பார்க்க கூடாது. அவர் விரும்பி துஆ செய்யட்டும். என்னுடைய பணி அவருக்கு சாப்பாட்டு தேவை இருக்குது, அல்லாஹுக்காக கொடுக்கிறேன், என்னுடைய கூலி அல்லாஹ்விடத்தில். கண்ணியமான இந்த விஷயத்தை நம்ம எல்லோரும் எப்பயும் கவனமாக இருக்கணும். சில சந்தர்ப்பங்கள்ல நானும் சில கட்டம் ஒதுங்கிக் கொள்றேன் சில சமூக பணிகள். ஏனென்றால் அந்த இடத்துல போனா நம்முடைய இஹ்லாசுக்கும் சில நேரங்கள்ல சிக்கலாக இருக்கு. அதனால சில நேரங்கள்ல ஒதுங்க வேண்டி ஏற்படுது. அதுல மிக முக்கியமாக இந்த சோசியல் மீடியாக்கள் நாங்க செய்யக்கூடிய ரகசியம் சில விஷயம் இருக்குது, மோட்டிவேஷனுக்காக செய்யற விஷயங்கள். ஆனா சில விஷயங்கள் நாங்க ரகசியமா தான் செய்யணும். அன்பானவர்களே, ரகசியமான ஒரு சமூக பணி, ஒரு தர்மம், அது அல்லாஹ்வுடைய கோபத்தை தணித்து விடும். சதகத்து சிர் துத்ஃபி கலபர் ரஹ்மான். ரகசியமான தர்மம் படைத்த ரப்புடைய கோபத்தை தணித்து விடும். தர்மம் என்று சொன்னால் அது பொருள் உதவி மட்டுமல்ல. சதகா என்றால் குல்லு மஅரூஃபின், ஒவ்வொரு நன்மையான கருமமும் சதகா. ஆகையினால கண்ணியமானவர்களே, என்னுடைய மிக முக்கியமான ஒரு ஒரு நசீஹத், நான் உட்பட இந்த விடயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எங்கள் எல்லா அமலும் அல்லாஹ்விடத்து அங்கீகாரம் பெற வேண்டும். சில விடயங்களை நாங்கள் சமூகத்தில் இறங்கி செய்கின்ற பொழுது அங்கு வேறு சிந்தனைகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அஜெண்டாக்கள், இது மிக தவிர்க்கப்பட வேண்டிய விடயம். தூய்மையாக இருக்க வேண்டும். இறுதியாக கண்ணியமானவர்களே, நம்ம எல்லோருக்கும் தெரியும் காபத்துல்லா. காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்யும்படி அல்லாஹு தாலா அவருடைய ஹலீலாகிய இப்ராஹிமுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டார் அலைஹி ஸலாத்து வஸலாம். இவ்வளவு மகத்தான பணி. அல்லாஹுடைய காபத்துல்லா என்பது அவ்வலு பைத்தின் வுதிஅ லின்னாஸ், உலகத்துல முதல் முதல் பண் மஸ்ஜித். அதை நிர்மாணிக்கின்ற ஒரு பணியை அல்லாஹு தாலா கொடுத்த தன்னுடைய ஹலீலுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதற்கு உதவியாக அல்லாஹ் தன்னுடைய மகனையும் அல்லாஹ் கொடுத்தார். அல்லாஹ்வுடைய கட்டளை, மகத்தான பணி. அது மட்டுமில்ல, மலக்குகளையும் அல்லாஹ் வழிகாட்டியாக ஆக்கி கொடுத்திருந்தார். இதை விட சிறப்பான பணி என்ன இருக்க முடியும்?
கண்ணியமானங்களே, அந்த பணியை செஞ்சு முடிச்சிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அவங்களோட மகன் புதல்வரும் கேட்ட துவா என்ன தெரியுமா? குர்ஆன் சொல்லுது, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். யா அல்லாஹ், எங்களோட அந்த பணியை நீ கபூல் செஞ்சு. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். யா அல்லாஹ், எங்களோட அந்த பணியை நீ கபூல் செய்து கொள்வாயா. யாரு செய்ய சொன்ன? அல்லாஹ் செய்ய சொன்னார். எந்த பிழையும் நடக்கல. காபத்துல்லாவை கட்டினாங்க கண்ணியமானங்களே. ஆனா அவங்களோட சிந்தனை இருந்துச்சு, அல்லாஹ்விடத்துல கபூலியத், அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். இதுதான் மிக பிரதானமான. ஆகவே என்னுடைய இந்த பேச்சில், இது பேச்சல் நசீஹத், மிக முக்கியமான விஷயம். நாம் எல்லாரும் நலவுகளை தேடித்தான் வந்திருக்கிறோம், நலவுகளுக்காக வேண்டி புறப்பட்டிருக்கிறோம். ஆனால் இஹ்லாஸை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் எல்லோரும் தான். கண்ணியமானவர்களை, இறுதியாக இன்னொரு விஷயம் வந்து, பொதுவாக நல்ல பணியை செய்கின்ற பொழுது எங்களுக்குள்ள கருத்து முரண்பாடு உண்டாகும். அதுல ஷைத்தான் மிக கவனமாக இருப்பான். இந்த பணி எப்படி டேமேஜ் ஆக்கணும் என்கிறதுக்கு அவனுடைய மிக பிரதானமான வழிதான் எங்களுக்குள்ள பிளவு உண்டாக்குறது, கருத்து முரண்பாடு. இதுலையும் கவனமாக இருக்கும். எப்பயும் நாங்கள் எந்த விஷயத்தையும் மஷூரா செய்து அழகான முறையில ஒரு தலைமைத்துவத்தை இயங்குகின்ற பொழுது அதில் மிக பெரும் ஹைரும் பரக்கத்தும் உண்டும். நல்ல மக்களுடைய ஆசீர்வாதம், அவங்களுடைய நல்ல மஷூராக்களையும் கேட்டு பெற்றுக் கொள்ள வேண்டும். குர்ஆன் சொல்லுகின்றது, நல்ல பணியை செய்கின்ற பொழுது கூட நீங்க வலா தனாசஉ வதஃஷலு ரீஹுக்கும் வதஃஷலு தஹப ரீஹுக்கும், உங்களுக்கு மத்தியில கருத்து முரண்பாடு உண்டாகிவிட்டால் உங்களுக்கு பலகீனம் உண்டாகிவிடும், உங்களுடைய ஈமானிய பலமும் சென்று விடும். ஆகவே நல்ல விஷயத்தை போய் நாங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், கருத்து ஒருமைப்பாடு இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தஆலா அது நிச்சயமாக அது வெற்றி பெறும். ஆகவே இந்த ரெண்டு மிக முக்கியமான விஷயம், ஒன்று இஹ்லாஸ், இரண்டாவது ஒன்றுபட்டு செயற்படுவது. இந்த ரெண்டு மிருக்கமாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அது ஒரு கபூல் செய்யப்பட்ட அல்லாஹு தாலாவோட அங்கீகாரத்தை பெற்ற ஒரு பணியாக இருக்கும் என்று மிக வினயமாக வேண்டி அல்லாஹ் நம் எல்லோரையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பணி தொடர வேண்டும், இது ஒரு தூய்மையான பணியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையுடன் சந்தர்ப்பம் வழங்கியமைக்காக நன்றி கூடி விடைபெறுகிறேன். அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ்.